நேராக வந்து சுவாமியை சுற்றி வந்துட்டு அங்கே இருக்கிற கஜலட்சுமி, அங்கே இருக்கிற பெருமாள், கன்னிமூல கணபதி, முருகரை வழிபட்டுட்டு அப்புறமா சிவனை வந்து வழிபட வேண்டும். சப்தமாதர்களுடைய வழிபாட்டு முறை நம்ம கிட்ட இருக்கிற குரோதம், மதம், ஆச்சரியம், அதாவது ஆசா பாசங்கள், இதுக்கெல்லாம் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர்கள் நம்மளுடைய குரோதம், காமம், மதம், ஆச்சரியம், இந்த மாதிரி பொறாமை, வெகுளாமை, போட்டி, இதெல்லாம் நம்மக்கிட்ட இருந்து அழித்து நம்மளை சுத்தப்படுத்தி ஒரு பொக்கிஷமாக தங்கமாக மாற்றி அனுப்புகிறார்கள். இன்றைக்கி நாம் என்ன பண்ணுறோம்னா நேராக சிவனை போய் பார்க்குறோம். இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு புதக்கேது தொடர்பு, அந்த புதக்கேது தொடர்பும் சூரியகேது தொடர்பும் நடக்கும். அப்போ இந்த சூரியகேது தொடர்பும் புதக்கேது தொடர்பும் சனி பகவானுக்கு 2ல் ராகு பகவான் இருக்கிறார். இதுவும் இவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னா யோகம்தான், ஒன்றும் தப்பில்லை. இருந்தாலும் வழிபாட்டு முறையை சிறப்பாக செய்வார். எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சிமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக புரட்டாசி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த கன்னிராசி என்பவர்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்னலாம் செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படி என்பதெல்லாம் பற்றி பார்க்க இருக்கின்றோம். கன்னிராசி என்பவர்களுக்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய புத பகவான் 7ஆம் தேதி உச்சமாகிறார். 7ஆம் தேதி உச்சமாவது மட்டுமல்ல, அவர் வந்து புதகேது தொடர்பு நடக்கும். அப்போது லக்னாதிபதி ஆட்சியாக இருப்பார். லக்னத்திற்கு 2ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியுமாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். லக்னத்திற்கு 5ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் வரக்கூடிய சனி பகவான் யோகாதிபதியாக வரக்கூடியவர். இந்த இடத்துல 6ஆம் இடத்துல வந்து சனி பகவான் ஆட்சி பெறுகிறார். அப்போது சனி பகவான் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, புதன் ஆட்சி, புதன் உச்சம். அப்போது இந்த 3 பேருமே பலத்தை இருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு புதக்கேது தொடர்பு, அந்த புதக்கேது தொடர்பும் சூரியகேது தொடர்பும் நடக்கும். அப்போ இந்த சூரியகேது தொடர்பும் புதக்கேது தொடர்பும் சனி பகவானுக்கு 2ல் ராகு பகவான் இருக்கிறார். இதுவும் இவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னா யோகம்தான், ஒன்றும் தப்பில்லை. இருந்தாலும் வழிபாட்டு முறையை சிறப்பாக செய்ய வேண்டும். இவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சிவன் கோவிலில் உள்ள பெருமாளை வழிபட வேண்டும். சிவன் கோவிலில் உள்ள பெருமாளை வழிபட்ட பிறகு நீங்கள் சிவனை வழிபட வேண்டும். பொதுவாக நம்ம வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு சிவன் கோவிலிலும் ஒரு அற்புதமான விஷயங்களை சூட்சமங்களை ஒளித்து வைத்திருப்பார். நம்ம சிவனை நேராக போய் பார்ப்பதற்கும் சிவன் கோவிலில் உள்ள பெருமாளையும் அங்கு பரிவார தெய்வங்களையும் நாம் பார்த்துவிட்டு வந்து சிவனை பார்ப்பதற்கும் நிறைய விஷயங்கள் உண்டு.
இப்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பரிவார தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய தெய்வங்களை பார்ப்பதே கிடையாது. அங்கே பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா சுத்து சுத்து பிரகாரம்னு இருக்கும். ஒரு மண்டபம் மாதிரி பெருசாக இருக்கும். அந்த மண்டபத்தில் நிறைய சிவன்கள் வைத்திருப்பார்கள். அந்த சிவன்கள் மட்டுமில்லை, 63 நாயன்மார்கள் வைத்திருப்பார்கள். அங்கே 63 நாயன்மார்கள் மட்டுமில்லை, சப்த மாதர்கள் ஒரு ஒரு சிவன் கோவிலிலும் சப்த மாதர்கள் வழிபட்டிருப்பார்கள். இந்த சப்த மாதர்கள் மட்டுமில்லை, அங்கே இருக்கக்கூடிய அதாவது என்னென்னா பைரவ சன்னதி வச்சுருப்பாங்க. இவ்வளோ விஷயங்கள் ஒரு சிவன் கோவிலில் இருக்கும். இந்த பைரவமூர்த்தி மட்டுமில்லை, சிவனுக்கு பின்புறமாக ஒரு பெருமாளுடைய அமைப்பு இருக்கும். கண்டிப்பாக இந்த பெருமாள் வழிபாட்டு முறை. அது மட்டும் இல்லாமல் முருகரையும் விநாயகரையும் கன்னிமூல கணபதியும் பிரதர்ஷை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா எல்லா சிவன் கோயிலையும் காமனாக இந்த விஷயம் இருக்குது, எப்படிடா இது? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதலில் நாம் அதாவது சிவனை வழிபடுவதற்கு முன்பாக சிவன் தான் பிரதான மூர்த்தி, சிவன் தான் நம்ம மூலமூர்த்தி. சிவனை நாம் தரிசனம் செய்ய வேண்டுமானால் உள்ளே போகும் பொழுது நாம் பொறுமையாக நிதானமாக அந்த ஆறாவரம் இல்லாமல் நம்மளுடைய கர்மாக்களை துளைக்கக்கூடிய அதிகாரத்தில் அதிகாரநந்தியை முன்னிறுத்தி அந்த அதிகாரநந்தியை பார்த்துட்டு ஐயா இறைவனை பார்க்கணும். அப்போ இந்த இறைவனை நம்ம பார்க்க போகும்பொழுது அந்த நேராக நம்ம வந்து சிவனை பார்ப்பது முன்பாக ஒரு சுற்று நேராக வந்து சுவாமியை சுற்றி வந்துட்டு அங்கே இருக்கிற கஜலட்சுமி, அங்கே இருக்கிற பெருமாள், கன்னிமூல கணபதி, முருகரை வழிபட்டுட்டு அப்புறமா சிவனை வந்து வழிபட வேண்டும். இது எதுக்காக அப்படின்னா, இதெல்லாம் நிறைய சூட்சுமத்தை ஒழித்து நம்மளுடைய கர்மாக்கள் நாம் எல்லாத்தையும் விட்டுட்டு தான்ப்பா வெளியே வரேன். சிவனை தாற்பயம் என்னுடைய ஆசைகள் ஒவ்வொன்றத்தையே நான் கடக்கிறேன். நான் உன்னை வந்து பார்க்கும்போது நான் சுத்தமானவனாக இருக்கிறேன். என்னுடைய மனம் சுத்தமாக இருக்கிறது, என்னுடைய மனம் பரிசுத்தமான முறையில் இருக்கிறது. எல்லாத்தையும் கடந்துட்டேன், உன்னை வந்து தரிசனம் பண்ணுறேன். இதை நம்ம சொல்லணும். அப்போ இந்த சப்தமாதர்கள் நம்மக்கிட்ட என்ன செய்கிறாங்க? சப்தமாதர்களுடைய வழிபாட்டு முறை நம்மக்கிட்ட இருக்கிற குரோதம், மதம், ஆச்சரியம், அதாவது ஆசா பாசங்கள், இதுக்கெல்லாம் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர்கள் நம்மளுடைய குரோதம், காமம், மதம், ஆச்சரியம், இந்த மாதிரி பொறாமை, வெகுளாமை, போட்டி, இதெல்லாம் நம்மக்கிட்ட இருந்து அழித்து நம்மளை சுத்தப்படுத்தி ஒரு பொக்கிஷமாக தங்கமாக மாற்றி அனுப்புகிறார்கள். இன்றைக்கி நாம் என்ன பண்ணுறோம்னா, நேராக சிவனை போய் பார்க்குறோம். சிவனை பார்த்துட்டு அங்கே அந்த சப்த மாதர்களை பார்க்கும்போது நம்ம வந்து அவர்களை வழிபடலாமா வேணாமா, ஒரு சிலர் அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க, போயிடுவாங்க.
பெருமாள் எங்கே இருக்கிறாருன்னு ஒரு சிலருக்கு தெரியவே தெரியாது. பெருமாள் சிவன் கோயிலில் இருக்கிறாரான்னு கேட்பாங்க. ஒரு ஒரு சிவன் கோயிலிலும் பெருமாள் உண்டு. ஆனால் எந்த பெருமாள் கோயிலிலும் சிவன் கிடையாது. அப்போது இங்கே சிவனை நாம் பார்க்கணும், மோட்சம் போகணும், இந்த எண்ணத்தோடு வர்றவங்களுக்கு சிவன் அனுகிரகம் கொடுப்பார். அதாவது அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றி அவர்களுடைய கர்மாக்களை முடித்து அவர்களுடைய மொத்த விஷயங்களையும் அதாவது அனுபவித்து கடந்து வரக்கூடிய ஒரு அமைப்பை தரக்கூடியவர் சிவன். பெருமாளுடைய காரகம் பார்த்தோன்னா பெருமாள் என்ன பண்ணுவார்னா அனைத்தையும் அனுபவிக்க வைக்க வேண்டியது பெருமாள். அதாவது நல்லதோ கெட்டதோ எல்லா கர்மாவையும் நீ அனுபவிக்கணும். உன்னுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரி இருக்கிறதோ, எந்தெந்த தோஷங்களுக்கோ அதை முழுமையாக அனுபவித்து தீர வேண்டும். அப்போது நான் போன ஜென்மத்தில் எல்லாம் நல்லது பண்ணேன், இந்த ஜென்மத்தில் எல்லாத்தையும் சுபிட்சத்தை அனுபவிப்பேன். இதுதான் கர்மாவுடைய தாற்பயம். கர்மா என்பது செயல். அதாவது நியூட்டனுடைய மூன்றாம் விதி மாதிரி. நாம் இன்றைக்கி தான் நியூட்டன் மூன்றாம் விதியை பற்றி படிக்கிறோம். ஆனால் கர்மாக்கள் ஏற்கனவே எழுதியது, அதை வச்சு நியூட்டன் மூன்றாம் விதியை கூட சொல்லியிருக்கலாம். அதாவது எப்படி இருக்குன்னா, நாம் எந்த செயல்களை செய்கிறோமோ அதற்கு ஒவ்வொரு ஒரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. நான் ஒருவருக்கு பாவம் பண்ணால் அந்த பாவம் அந்த ஜென்மத்திலே கிடைக்கலாம், இல்லை அடுத்த ஜென்மத்திலையும் கிடைக்கலாம். நான் ஒருவருக்கு புண்ணியம் செய்தோமானால் அந்த பாவ புண்ணியம் என்பதனுடைய தன்மை இது எல்லா மதத்திலையும் எல்லா புக்கிலையும் இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம சொல்ல போனால், நம்ம வந்து கீதையில் படித்தாலும் உண்டு, பைபிளில் படித்தாலும், பைபிளில் நீங்கள் படிச்சீங்கன்னா பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லியிருப்பார். அப்போ இதெல்லாம் என்ன விஷயம்? அப்போ இதெல்லாம் எதுக்காக நாம் இங்கே கொண்டு வரேன்னா, நாம் கோவிலை கும்பிடும்போது முறையாக கும்பிடுங்கள். நான் சொல்வது என்னென்னா, எந்த ஒரு கோவிலுக்கும் போனாலும் முறையாக கும்பிடுங்க. சுத்தமான பொருட்களை பயன்படுத்த, நெய் சுத்தமாக இருக்கட்டும், நல்லெண்ணெய் சுத்தமாக இருக்கட்டும். அதாவது அங்கே நம்ம செய்கிற தவறுகள் நிறைய பிரபஞ்சத்தையும் நம்மையும் பாதிக்கக்கூடியதாக இருக்கும். நாம் தவறு செய்ய, அதாவது எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கறதுக்கு தான் கோயிலுக்கு போகிறோம். இல்லைன்னா நம்ம கோயிலுக்கே போக மாட்டோம். அப்போ நான் நல்லா இருக்கணும், என்னுடைய ஆன்மா நல்லா இருக்கணும், என்னுடைய உடல் நல்லா இருக்கணும், நான் ஆரோக்கியமாக இருக்கணும், நோயற்ற வாழும் குறையற்ற செல்வமாக வாழ வழி வேண்டுமானால் அங்கே நம்ம சிவன் கோயிலில் போகும்போது சுத்தமான முறையில் நம்மளை சுத்தப்படுத்தி, எவ்வாறு நம்மளை சுத்தப்படுத்தி நமக்கு அலங்காரம் பண்ணிட்டு போகிறோமோ அதே போல் கோவிலையும் நாம் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அந்த கோவிலில் ஏற்றக்கூடிய விளக்கு சுத்தமான நல்லெண்ணெயில், சுத்தமான நெய்யில், சுத்தமான விளக்கெண்ணெயில் ஏற்றுகிறீர்களானால் உங்களுக்கு யோகமும் பாக்கியமும் வரும். ஏண்டா சுத்தம் சுத்தம் சுத்தம்னு சொன்னோன்னா, இதெல்லாம் காற்றோடு காற்றாக கலந்து நமக்கு நன்மையை அளிக்கக்கூடிய வகையில் நம்மளுடைய சுவாசத்தை நன்மை பயக்கும், சுவாசத்திற்கு நன்மை பயக்கும். நல்லெண்ணெய் நமக்கு உடம்பு குளிர்ச்சி தரும், விளக்கெண்ணெய் நமக்கு உடம்பு குளிர்ச்சி தரும், தேங்காய் எண்ணெய் நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சி தரும்.
நெய் நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சி தரும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு எண்ணெயிலையும் நம் உடம்புக்கு குளிர்ச்சி தருவதும் இல்லை, ஆக்சிஜனை பெருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இதே கடல் எண்ணெயில் விளக்கேற்ற மாட்டாங்க. கடல் எண்ணெயில் விளக்கேற்றினா கடன் வரும் என்று சொன்னார்கள். ஆனால் கடல் எண்ணெயில் விளக்கேற்றினா என்னென்னா அதனுடைய டென்சிட்டி, அதாவது அதனுடைய திக்னஸ் அதிகமாக இருக்கும், அந்த கொழகொழுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதில் காற்றில் அந்த கரையும் போது பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி ஒரு பிசுபிசுப்பு தன்மையை வைத்து கொள்ளும். அப்போ நம்ம சுவாசத்தில் நீங்கள் சுவாசம் செய்ய செய்ய அந்த கடலை எண்ணெயில் நீங்கள் சுவாசிக்கிறீங்க அப்படின்னா அப்போது நம்மளுடைய மூச்சு குழாயில் அதனுடைய படிமானம் இருக்கும். அப்போ காற்று உள்ளே போகிறதுல தடையை கொடுக்கும். இந்த குழாயில், மூச்சு குழாயில் போய் அது படியும். நீங்கள் ஹோட்டல்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கடல் எண்ணெயில் செய்கிறவங்களும் இந்த பாமாயிலில் செய்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் மேக்சிமம் அதான் செய்வாங்க. கடலெண்ணெய், பாமாயில், இதுதான் நல்லெண்ணெய். சுத்த நல்லெண்ணெயில் ஒரு வடையோ எதுவும் பொரிக்க முடியாது. அப்போ இந்த கடலை எண்ணெயுடைய அது அந்த மேலே இருக்கிற அந்த எண்ணெய்க்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு விதமாக கருப்பாக ஒரு பிசு பிசுப்பாக பிடிச்சின்னு இருக்கும். அதை நீங்கள் எதை வச்சு கழுவுனா போகும் அப்படின்னா பெட்ரோல் ஊற்றி கழுவுனாலும் போகாது. அவ்வளோ வித, அதாவது கஷ்டமாக இருக்கும் அந்த ஒரு அழுக்கு. இதே விஷயம் நம் உடலுக்குள் நடக்கும். நீங்கள் எங்கேயாவது ஒரு செக் பண்ணிக்கணும். அப்போது கோவில் போகும்போது சுத்தமாக முறையில் பெருமாளையும் சிவனையும் வழிபட்டு வாருங்கள். இந்த கன்னி லக்னக்காரர்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம் இந்த காலகட்டம். சுபிட்சத்தையும் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் தாண்டவம் ஆடக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். ஆனால் பெருமாளையும் சிவனையும் ஒரு சேர வழிபட்டு வாருங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம்.